வணக்கம் நண்பர்களே. குழந்தை பெற்றுக்கிறத பற்றி தான் இந்த வீடியோ பதிவில் வந்து நாம் பார்க்க போகிறோம். பொதுவாகவே நமக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகள் வந்து எதிர்காலத்தில் வந்து சிறப்பாக வாழணும், அதிர்ஷ்டமான குழந்தையாக வந்து இருக்கணும், பெயர் புகழ் வந்து பெறணும், செல்வம் செல்வாக்கியம் வந்து சேரணும், நல்ல குணங்கள் இருக்கணும், நல்ல அழகு இருக்கணும், இப்படி எல்லா விதத்திலையுமே நாம் விரும்பினபடி சிறப்பாக இருக்கணும் அப்படின்னு தான் நாம் ஆசைப்படுவோம். எந்த ஒரு பெற்றோருமே வந்து ஆசைப்படுவாங்க. அப்படி ஒரு நல்ல குழந்தைய பெத்து எடுக்கிறதுக்கு ஜோதிட சாஸ்திரம் வந்து சில விதிமுறைகளை வந்து சொல்லுது. அப்போ அந்த விதிமுறைகளை நாம் ஃபாலோ பண்ணோம்னா நமக்கு ஒரு அருமையான குழந்தை, அற்புதமான குழந்தை பிறக்கும் அப்படின்னு சொல்லி உறுதியாகவே வந்து நம்ம சொல்லலாம். அதே போல் ஒரு குழந்தை பெத்தெடுக்கிறதுக்கு எந்த நேரத்தில் ஆண் பெண் வந்து ஒன்று சேரணும், அதாவது இணை சேரணும், உடலுறவு வச்சுக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா எந்த நேரத்தில் உடலுறவு வச்சுக்க கூடாது, ஒன்று சேரக்கூடாது அப்படிங்கிறதையும் ஜோதிட சாஸ்திரம் வந்து தெளிவாகவே வந்து சொல்லும். அதை நாம் இப்போ பார்ப்போம். முதல்ல எக்காரணத்தை கொண்டுட்டும் பகல்ல வந்து புணர்ச்சி செய்யக்கூடாது. அப்படி பகல்ல வந்து இணை சேர்ந்து அதன் மூலமா பிறக்கக்கூடிய குழந்தை வந்து எதிர்காலத்துல வந்து ஒரு பாவியா வந்து இருக்கும், அல்லது தரித்திரம் பிடிச்சதா வந்து இருக்கும் அப்படிங்கிறத ஜோதிட சாஸ்திரம் வந்து சொல்லுது. அதனால பகல்ல ஒருபோதும் புணர்ச்சி செய்யக்கூடாது. வெள்ளிக்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும் ஆணும் பெண்ணும் இணை சேரக்கூடாது. அப்படி இணை சேர்ந்தா அதன் மூலமா பிறக்கக்கூடிய குழந்தைக்கு எதிர்காலத்துல கண் பாதிப்புகள் வந்து இருக்கும் அப்படிங்கிறத சொல்லுது. அதாவது மாறுகண் உடையதா இருக்கும், அல்லது கண் பார்வைகள்ல கோளாறுகள் வந்து இருக்கும் அப்படிங்கிறத ஜோதிட சாஸ்திரம் வந்து சொல்லுது. எக்காரணத்தை கொண்டுட்டும் அமாவாசை பௌர்ணமி நாட்கள்ல பிரதமை திதிகள் வர்ற போது ஆணும் பெண்ணும் ஒன்று சேரக்கூடாது. ஒருவேளை அமாவாசை திதி வர்ற அன்னைக்கு ஒரு ஆணும் பெண்ணும் ஒன்று சேர்ந்து அதனால பிறக்கக்கூடிய குழந்தை பொய் பேசக்கூடியதாக வந்து இருக்கும். எதிர்காலத்துல உண்மையே வந்து அதிகமா வந்து பேசாது, வாயை திறந்தாலே பொய் தான் இருக்கும். அதே போல சில குழந்தைகள் வந்து கருப்பா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகமா இருக்கும் அப்படிங்கிறத சொல்லுது.
அதே போல உடல் உறுப்புகள் வந்து கூடவோ குறையாவோ இருக்குமா. அதாவது ஆறு விரல் உள்ள குழந்தைகள்லாம் பிறக்கிறத நம்ம பார்த்துருப்போம். ஒரு சிலருக்கு கையில் ஆறு விரல்கள் இருக்கும், அல்லது காலில் வந்து ஆறு விரல்கள் இருக்கும். இதுக்கு காரணம் என்னன்னா, அந்த குழந்தைகள் எல்லாமே அமாவாசை நாட்கள்ல சேர்ந்ததுனால உருவான குழந்தைகள்னு அர்த்தம். அதனால அமாவாசையை வந்து தவிர்த்தரணும். அதே மாதிரி பௌர்ணமியையும் தவிர்த்தரணும். பௌர்ணமியிலையும் ஒன்று சேர்ந்து குழந்தை பெற்றுக்கணும்னு சொல்லி முயற்சி செய்யக்கூடாது. பௌர்ணமியில ஆணும் பெண்ணும் ஒன்று சேர்ந்தா அந்த குழந்தைக்கு நோய் இருக்கும். அதே மாதிரி கருங்குஷ்டம், வெண்குஷ்டம், காக்கா வலிப்பு அப்படி சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரியான நோய் நொடிகள் வந்து இருக்கும் அப்படிங்கிறத ஜோதிட சாஸ்திரம் சொல்லுது. அதனால பௌர்ணமியிலையும் ஆண் பெண் வந்து ஒன்று சேரக்கூடாது. அமாவாசைக்கு அப்புறம் பிரதமை திதி வரும். அதைத்தான் நம்ம பாட்டிமை அப்படின்னு சொல்லுவோம். அந்த திதி வர்ற அன்னைக்கும் ஆணும் பெண்ணும் ஒன்று சேரக்கூடாது. அப்படி ஒன்று சேர்ந்தா அந்த குழந்தை வலிப்புடையதாக வந்து இருக்கும், அதாவது வலிப்பு நோய் உடையதா இருக்கும் அப்படிங்கிறத சொல்லுது. பௌர்ணமிக்கு அப்புறம் பிரதமை திதி வரும். அந்த திதியிலையும் ஆணும் பெண்ணும் ஒன்று சேர்ந்து குழந்தை பெற்றுக்க கூடாது. அப்படி ஒன்று சேர்ந்தா அந்த குழந்தை வந்து நோய் நொடி உடையதா தான் இருக்கும் அப்படிங்கிறத வந்து சொல்லுது. அதே போல ஒரு குழந்தை பெத்துக்கிறதுக்காக ஆணும் பெண்ணும் ஒன்று சேர்ற போது தயவு செய்து பொய் பேசக்கூடாது. பார்க்காததை பார்த்தேன்னு சொல்றது, இருக்கிறத இல்லைன்னு சொல்றது, இல்லாததை இருக்குன்னு சொல்றது, இப்படி ஏதோ ஒரு விதத்துல அந்த கணவன் மனைவிக்குள்ள பொய்யான வார்த்தைகள் வந்து வரக்கூடாது. அப்படி பொய் பேசி பிறக்கக்கூடிய குழந்தை அதுதான் வந்து அழித்தன்மை உடையதாக இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது மூன்றாம் பாலினத்தவர்கள் அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா, திருநங்கையர்னு சொல்லுவோம். அப்படி உருவாகிறதுக்கான காரணம் அந்த நேரத்துல நாம அந்த பொய்யான வார்த்தைகளை பேசுறது தான் காரணம் அப்படிங்கிறத ஜோதிட சாஸ்திரம் வந்து சொல்லுது. அப்ப இந்த மாதிரியான விஷயத்தை எல்லாமே தவிர்த்தரணும். அதே போல ஒரு பெண்ணை வந்து நிர்வாணமா எக்காரணத்தை கொண்டும் புணரக்கூடாது, அது வந்து தரித்திரத்தை வந்து உண்டு பண்ணும் அப்படிங்கிறத சொல்லுது. அதே போல எப்போ ஒரு ஆணும் பெண்ணும் சேர்ந்தாலும் உடனே வந்து நம்ம குளிச்சிடணும். அப்படி குளிச்சுட்டா அப்போ பிறக்கிற குழந்தை நிச்சயம் வந்து ஒரு அறிவாளித்தன்மையுடைய குழந்தையா வந்து பிறக்கும் அப்படிங்கிறதையும் சொல்லுது.
இப்போ நிறைய விதிகளை பார்த்தோம், எந்த டைம்ல எல்லாம் ஒன்று சேரக்கூடாதுங்கிறத. சரி, எப்போ ஒன்று சேரலாம், எப்போ ஒன்று சேர்ந்தா அருமையான குழந்தைகள் பிறக்கும் அப்படின்னு பார்க்கலாம். பொதுவாக இரவு நேரத்தில் ஒன்று சேரணும். இரவு நேரம் அப்படிங்கிறது முன் இரவு அல்ல, பின் இரவு. அதாவது விடிய காலம் மூணு மணியிலிருந்து ஆறு மணிக்குள்ள. அப்போது ஒரு கணவனும் மனைவியும் இணை சேர்ந்தா அந்த நேரத்தில் பிறக்கக்கூடிய குழந்தை தான் அதிர்ஷ்டகரமான குழந்தையா வந்து இருக்கும். மிகவும் அறிவாளியான குழந்தையா இருக்கும். நல்ல குணமுடையதா வந்து இருக்கும். பேரு புகழ் செல்வம் செல்வாக்கியம் எல்லாத்தையுமே பெறக்கூடியதாக இருக்கும். தலை சிறந்த ஒரு குழந்தையாக இருக்கும். அதனால குழந்தை பெத்துக்கிறதுக்கு அந்த நேரத்துல மட்டும் இப்ப நான் சொன்ன விதிகளை வந்து கண்டிப்பா நீங்க ஃபாலோ பண்ணுங்க. குழந்தை பிறந்துருச்சா, குழந்தைகளை பிறந்து முடிஞ்சிருச்சா, அதுக்கப்புறம் நமக்கு குழந்தைகள் தேவையில்லைன்னா அப்போ எப்போ வேணும்னாலும் ஆண் பெண் வந்து இணை சேரலாம். அதுல வந்து தவறுகள் வந்து ஒன்றும் இல்லை. ஆனா எக்காரணம் கொண்டும் அந்த கலவியின் போது அந்த பொய் பேசக்கூடாது. அதே மாதிரி பதட்டமா இருக்கிற காலங்களில் வந்து அந்த புணர்ச்சியில வந்து ஈடுபடக்கூடாது. அதே மாதிரி நோய் நொடி உள்ள காலங்களில் ஈடுபடக்கூடாது. அதே மாதிரி மாதவிடாய் காலங்கள்லையும் அந்த உடலுறவு வந்து வச்சுக்க கூடாது அப்படிங்கிறத ஜோதிட சாஸ்திரம் வந்து எப்பயுமே சொல்லிக்கிட்டே தான் இருக்கு. jothidam சாஸ்திரம் சொல்றத கண்டிப்பா நம்ம ஃபாலோ பண்ணணும். அப்படி ஃபாலோ பண்ணணும்னா கண்டிப்பா நமக்கு எதிர்காலத்துல நாம விரும்பின மாதிரியான பலன்கள் வந்து கிடைக்கும் அப்படிங்கிறத உறுதியாகவே வந்து நம்ம சொல்லலாங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே.